எல்லாருக்கும் வணக்கம். எங்கெல்லாம் தர்மம் அது அழிந்து அதர்மம் தலை தூக்குகிறதோ அங்கெல்லாம் நான் அவதரிப்பேன் அப்படின்னு சொன்ன கிருஷ்ண பகவானுடைய பிறந்த நாள் தான் கிருஷ்ண ஜெயந்தியாக நம்ம கொண்டாடுறோம். இந்த கிருஷ்ண ஜெயந்தியை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோவாக இருக்க போகுது. கிருஷ்ண ஜெயந்தியை கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமி அப்படின்னு சொல்கிறோம். அது என்ன, கிருஷ்ண ஜெயந்திக்கும் இந்த கோகுலாஷ்டமிக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டுமே ஒன்று தாங்க. இந்த கிருஷ்ணர் வந்து பிறந்தப்போ அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் சேர்ந்து வந்த நாள் தான் கிருஷ்ணர் பிறந்த நாள். பட் எல்லா வருஷமும் இந்த திதியும் நட்சத்திரமும் சேர்ந்து வராது பார்த்தீங்களா? ஸோ இந்த திதி சேர்ந்து எந்த திதியில் பிறந்தாரோ அந்த திதியை கோகுல அஷ்டமி என்றும், எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாரோ அந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொல்கிறோம். கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்லுவாங்க, சிலர் ஸ்ரீ ஜெயந்தின்னு சொல்லுவாங்க, சிலர் கோகுலாஷ்டமின்னு சொல்லுவாங்க, சிலர் வந்து ஜென்மாஷ்டமின்னு சொல்லுவாங்க. ஸோ திதி பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி, நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம். அந்த வகையில் இந்த வருஷம் கோகுலாஷ்டமி அப்படிங்கிறது வர்ற திங்கட்கிழமை 26ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் கோகுலாஷ்டமி வருது. பட் நீங்கள் நட்சத்திரப்படி பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்திங்கிறது செவ்வாய்க்கிழமை, அதாவது 27ஆம் தேதி இந்த நட்சத்திரப்படி கிருஷ்ண ஜெயந்தி வருது. ஆக திதி எப்போ முடியுது அப்படின்னா இந்த அஷ்டமி திதி செவ்வாய்க்கிழமை காலையில் வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு நவமி ஆரம்பிக்குது. இப்போ நம்ம எப்போ சாமி கும்பிடலாம்? கிருஷ்ண சிலர் வந்து எல்லா கோகுல அஷ்டமி அன்னைக்கு அஷ்டமி திதியில் கும்பிட்றத வழக்கமாக வச்சுருப்பாங்க. சிலர் வந்து ரோஹிணி நட்சத்திரத்தை அன்னைக்கு கும்பிட்றது வழக்கமாக வச்சுருப்பாங்க. பெரும்பாலும் வீடுகளில் வந்து நம்ம கோகுலாஷ்டமி அன்னைக்கு அஷ்டமி திதியில் தான் கும்பிடுவோம். பட் கோவில்களில் அவங்க வந்து நட்சத்திரத்தின்படி தான் அர்ச்சனை பண்ணுவாங்க, பூஜை பண்ணுவாங்க. ஸோ கோவில்கள் பெரும்பாலும் ரோஹிணி நட்சத்திர நாளான 27ஆம் தேதியில் தான் பூஜை நடந்துக்கும். பட் வீட்டில் நம்ம வந்து எப்போ கும்பிடலாம் அப்படின்னா, நீங்கள் 26ஆம் தேதியே காலையில் ஒரு 9:15க்கு 9:13க்கெல்லாம் வந்து கோகுல அஷ்டமி திதி ஸ்டார்ட் ஆகிடுது. 27ஆம் தேதி காலையில் 7:30 வரைக்கும் இருக்குது. ஆக உங்களுக்கு ஒரு நாள் முழுக்கவே அஷ்டமி திதி இருக்குது. நீங்கள் அதே மாதிரி ரோஹிணி நட்சத்திரம் நீங்கள் எப்போது இந்த கிருஷ்ண ஜெயந்தி அந்த ரோஹிணி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகிறது எப்படின்னா 26ஆம் தேதி நீங்கள் வந்து மறுநாள் 26ஆம் தேதியுடைய இரவுலேயே நீங்கள் வந்து ஆக்சுவலாக நீங்கள் இதை வழிபாடு நீங்கள் பண்ணலாம். பெரும்பாலும் இந்த கிருஷ்ண ஜெயந்தியோடைய கொண்டாட்டங்கள், கோகுலாஷ்டமி கொண்டாட்டங்கள் பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் தான் நடக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் வேஷம்லாம் போட்டு விட்டு நிறைய வீடுகளுக்கெல்லாம் சென்று கிருஷ்ணருடைய அந்த லீலைகள்லாம் விளையாடிட்டு அந்த மாதிரியான சில கேம்ஸ் எல்லாம் அந்த உரி அடிக்கிறது, பானையில் வந்து தயிர் அரிசி எல்லாம் போட்டு அடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விளையாட்டுகள் சம்மந்தப்பட்டு குழந்தைகளுடைய நிகழ்ச்சிகள்லாம் எல்லாமே இந்த ஈவினிங் டைமில் தான் நம்ம கொண்டாடுறதுங்கிறதுனால பெரும்பாலும் 26ஆம் தேதியான திங்கட்கிழமை ஈவினிங்கே அன்னைக்கு நைட் வந்து 9:41க்கு ரோஹிணியோடைய நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறதுனால நீங்கள் அதில் அந்த ரோஹிணி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகும்போதும் அது அஷ்டமி திதியும் இருக்கிறதுனால நம்ம அந்த ஈவினிங்கே நம்ம வந்து கொண்டாட ஆரம்பிக்கலாம். அதாவது திங்களன்று சாயங்காலமே ஆரம்பிக்கலாம். இன்னும் குழந்தைகள்லாம் அவ்வளோ சீக்கிரம் முழிச்சிருப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா 9:41க்கு தான் ரோஹிணி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அது வந்து மறுநாள் இரவு செவ்வாய்க்கிழமை இரவு 8:54 வரைக்கும் இருக்குது. இதில் அப்படி ஒரு வேளை அன்னைக்கு ஈவினிங் கொண்டாட முடியலன்னா நீங்கள் வந்து செவ்வாய் அன்று 27ஆம் தேதி அன்னைக்கு காலையில் 6 to 7:30, ஏன்னா 7:20 வரைக்கும் அஷ்டமி திதியும் இருக்குது, ரோஹிணி நட்சத்திரமும் இருக்குது. ஸோ ரெண்டுமே சேர்ந்து வந்துடும். அதனால் ஒன்று செவ்வாய் அதாவது 27ஆம் தேதி காலை 6 to 7:30 நீங்கள் வந்து சாமி கும்பிடலாம், பூஜை பண்ணலாம். அல்லது திங்களன்று இரவே 9:41லேருந்து நீங்கள் வந்து இந்த பூஜை டைமும் ஆரம்பிச்சுக்கலாம். இல்லை எங்களுக்கு கிருஷ்ண ஜெயந்தி மட்டும் போதும், இது அதாவது கோகுல அஷ்டமி திதி மட்டும் போதும், இது வர்றதுக்கு லேட் ஆகுது அப்படிங்கிறதுனால எங்களால் நாங்கள் அவ்வளோ நேரம் குழந்தைகள்லாம் முழிச்சிருக்க முடியாதுன்னு நீங்கள் வந்து தாராளமாக திங்கட்கிழமை சாயங்காலமே கூட கும்பிட்டுக்கலாம். சரி, நீங்கள் வந்து எப்படி கும்பிடலாம் அப்படின்னா, ஒரு மனையில் அந்த மனையை சுத்தம் பண்ணிவிட்டு அந்த மனையில் ஒரு சின்ன கோலம் விட்டு ஒரு அரிசி மாவில் ஒரு கோலம் போட்டு அதில் நீங்கள் வணங்குகிற கிருஷ்ணர் படத்தையோ அல்லது கிருஷ்ணருடைய விக்கிரகத்தையோ வச்சு அதுக்கு நல்ல பூ மாலைகள், நல்ல சின்ன கலர் கலரான பூ மாலைகளை போட்டு முக்கியமாக துளசி அதில் சேர்த்துக்கோங்க. துளசியும் சேர்த்து, அப்படி துளசி சேர்த்து கட்ட முடியலன்னா கூட நீங்கள் தனியாக கூட கொஞ்சம் துளசி எடுத்து, கிருஷ்ணருக்கு வந்து மிகவும் பிடித்தமான ஒரு இதுனா துளசி. ஸோ நீங்கள் துளசியும் சேர்த்து அதில் வச்சு அவருக்கு மாலையாக வச்சு அவருக்கு வந்து பிடிச்ச பக்ஷணமான வெண்ணெய், வெண்ணெய் வந்து நீங்கள் உங்களால் என்ன நைவேத்தியம் சமர்ப்பிக்க முடியுதோ இல்லையோ வெண்ணெயை மட்டும் நீங்கள் சமர்ப்பிக்கலாம். வெண்ணெய் சமர்ப்பிக்கலாம். இன்னும் நீங்கள் வேறு ஏதாவது சமர்ப்பிக்கணும்னு அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா பால்லேருந்து தயாராகிற எல்லாமே நீங்கள் வந்து நைவேத்தியமாக வைக்கலாம். பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய். ஸோ இதிலே ஒரு 5 பக்ஷணம் ஆயிடுமா? அது தாண்டி அவருக்கு நிறைய எல்லா வகையான ஸ்நாக்ஸும் பிடிக்கும். முக்கியமாக சீடை, உப்பு சீடை, அந்த ஸ்வீட் இனிப்பு சீடை, இது ரெண்டும் வைப்பாங்க. முறுக்கு, இந்த அப்புறம் பொரி, அவல், இந்த மாதிரி நிறைய இன்னும் நிறைய ஸ்வீட்ஸ் உங்களுக்கு என்னெல்லாம் வந்து படைக்கணும்னு தோணுதோ எல்லாமே கிருஷ்ணருக்கு வந்து தன்னுடைய நண்பர்களோட சேர்ந்து நிறைய பக்ஷணங்களை வந்து அவர் வந்து சாப்பிட்றதுல விருப்பம் கொண்டவர். அப்படிங்கிறதுனால நீங்கள் உங்களுடைய மனசுப்படி நீங்கள் என்ன வேணாலும் படைக்கலாம். இது எதுவுமே இல்லைனாலும் வெண்ணெய் மட்டும் அது ஆள் இலை விற்கும். பார்த்தீங்கன்னா ஆள் இலையில் கொஞ்சமாக வெண்ணெய் வச்சு கிருஷ்ணருக்கு வந்து வைப்பாங்க. அவர் தான் ஆளிலை கண்ணன் அப்படின்னு கூட பேர் உண்டு அவருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இந்த இது அரிசி மாவில் வந்து கிருஷ்ணருடைய பாதங்கள் வரையலாம். நீங்கள் வந்து குழந்தைக்காக எதிர்பார்த்துட்ருக்கீங்க, குழந்தை வரம் வேண்டி நிற்கிறீங்க, இல்லை போன கிருஷ்ண ஜெயந்தியில் நீங்கள் குழந்தை வேண்டி இப்போ உங்களுக்கு குழந்தை கிடைச்சிருக்கு அப்படின்னாலும் நீங்கள் இந்த கால் கிருஷ்ணருடைய பாதம் வரைஞ்சி அந்த பாதத்தில் அந்த வாசல்ல இருந்து உங்களுடைய பூஜை அறை வரைக்கும் அந்த பாதம் வரைய மாதிரி வச்சு நீங்கள் வந்து கிருஷ்ணருடைய ஃபோட்டோ வச்சு அந்த பாதத்துக்கிட்ட உங்கள் பூஜை ரூமில் பாதம் வர்ற ஃபோட்டோ வரைக்கும் அந்த பாதத்தை வரைஞ்சி நேரம், அதாவது கிருஷ்ணர் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தால் குழந்தையா வந்தால் எப்படி வந்திருப்பார், நேராக அந்த உங்களுடைய நீங்கள் கும்பிடுற அந்த விக்கிரகமோ அந்த ஃபோட்டோவோ அது வரைக்கும் உங்களுடைய வாசல்ல இருந்து அந்த பாதத்தை போட்டுக்கோங்க. இதுக்கு ரொம்ப பெரிய இது இல்லை. அரிசி ஏற்கனவே உங்களுக்கு பச்சரிசி இருந்ததுன்னா அந்த பச்சரிசியை அரைச்சி அந்த மாவு எடுத்து நீங்கள் அதில் குட்டி பாதங்கள் வரையலாம். அப்படி இல்லைன்னா அரிசி மாவாகவே இருக்கும், அந்த மாவுலையும் நீங்கள் வந்து சும்மா அதை கலக்கி நீங்கள் பாதம் மட்டும் போட்டுக்கலாம். ஸோ இது வந்து உண்மையிலையுமே நீங்கள் மனப்பூர்வமாக செய்யும்போது இதற்கு அது குழந்தைய கண்டிப்பாக நிறைய பேருக்கு குழந்தை கிடைச்சிருக்கு. ஸோ அனுபவத்தில் இது உண்மை. அதனால் நீங்கள் யாருக்கெல்லாம் குழந்தை வரம் வேணுமோ கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக குழந்தை கிடைக்கும். மனப்பூர்வமாக குழந்தை இந்த கிருஷ்ணரே உங்களுக்கு வந்து குழந்தையாக பிறப்பார். அல்லது உங்கள் வீட்டிலேயே வந்து குழந்தைகள்லாம் இருக்காங்க அப்படின்னா கிருஷ்ணருக்கு நன்றி சொல்லும் விதமாக ஏற்கனவே நாங்கள் வேண்டி குழந்தை பெற்றிருக்கோம் அப்படிங்கும்போது அந்த கிருஷ்ணருடைய அவரை போலவே நம்ம வீட்டில் இருக்கிற அந்த குழந்தைகளுக்கும் கிருஷ்ணராகவும் சீதையாகவும் அவங்களுக்கு அலங்காரம் பண்ணி அவர்களை வந்து உண்மையாலுமே நம்ம வீட்டுக்கு கிருஷ்ணர் வந்திருக்காருங்கிற மாதிரி அவர்களையே நம்ம வந்து குழந்தைய கடவுளாக பாவிச்சு அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்து சந்தோஷப்படலாம். ஸோ இந்த மாதிரியான இதுவும் இந்த நம்ம கிருஷ்ண ஜெயந்தியில் பண்ணலாம். உண்மையிலுமே கிருஷ்ணர் வந்து எதற்காக பிறந்தாரு அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டே ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி எங்கெல்லாம் தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்குகிறதோ அங்கெல்லாம் நான் அவதரிப்பேன்னு கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ அதுக்காக தான் கம்சனை வந்து அழிக்கிறதுக்காக தான் அவருடைய பிறவியுடைய நோக்கமே. அதற்கு முந்தைய பிறவியில கம்சன் வந்து காலநேமி அப்படின்ற ஒரு அரக்கனாக பிறந்திருக்கான். ஸோ ஆக அந்த பிறவியில் அடுத்த பிறவியில் அவர் கம்சன் வந்து மன்னனாக பிறந்தாலும் தன்னுடைய சகோதரி தேவகி அவர் தேவகி ஆக்சுவலாக தேவகி கம்சன் மேலே, கம்சனுக்கு வந்து தேவகி மேலே ரொம்ப அதீத அன்பு உண்டு. ஆனால் எப்போ ஒரு முறை கம்சன் வந்து தேவகியையும் வசுதேவரையும் உட்கார வச்சு தன்னோட அவரே தேரோட்டியாக இருந்து வந்து அவரை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போது ஒரு அசரீரியுடைய குரல் வந்து அவர் கேட்குது. இந்த தேவகி உன்னுடைய தங்கை தேவகியுடைய 8வது குழந்தையின் மூலமாக தான் உனக்கு மரணம் உண்டு அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு அவருக்கு அது மட்டும் இல்லாமல் நாரத முனிவரும் அவருடைய கம்சனுடைய அரசவையில் வந்து இந்த மாதிரி போன ஜென்மத்தில் நீ காலநேமிங்கிற ஒரு அரக்கனாக பிறந்து நீ வந்து கிருஷ்ணரால வந்து மகாவிஷ்ணுவால் வதம் செய்யப்பட்டாய். இந்த ஜென்மத்திலையும் அவர் வந்து அவரால் தான் உனக்கு வந்து அழிவு, அவர் வந்து உன்னுடைய சகோதரிக்கு பிறப்பாரு அப்படின்னு சொன்னதுனால தன்னுடைய இழந்த அந்த போன ஜென்மத்தில் இருந்த அந்த அரக்கனுடைய சக்தியெல்லாம் மீண்டும் கம்சன் பெற்று அந்த குழந்தைகள் எல்லாத்தையுமே வந்து ஒவ்வொரு தன்னுடைய சகோதரிக்கு பிறக்கிற குழந்தைகள் ஒவ்வொருத்தரையும் இப்போ வந்து கொன்று கொன்று போட்டுட்ருக்காரு. அதில் 8வதாக பிறக்கக்கூடிய குழந்தை தான் கிருஷ்ணர். அப்படிங்கும்போது அந்த 8வது குழந்தைய நந்தகோபர் தெரியாமல் யசோதை கிட்ட கொண்டுட்டு போய் வச்சு அதுக்கு பதிலாக ஒரு பெண் குழந்தைய மாற்றி வச்சு அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து கம்சர் வந்து நமக்கு 8வதா பிறந்த குழந்தைய தான் நம்மளை கொல்லுனாங்களே, ஆனால் பெண் குழந்தையா இருக்கேன்னு சொல்லி இருந்தாலும் அந்த குழந்தையை கொல்லும் போகும்போது அந்த குழந்தை பகவதி அம்மனாக மாறி அங்கேருந்து உனக்கு மரணம் நிச்சயம் அப்படின்னு சொல்லி மறைஞ்சிட்டாங்க. ஆக ஆனால் அதுக்கு பிறகு ஓகே கம்சனுக்கு வந்து இந்த மாதிரி கிருஷ்ணர் வந்து கோகுலத்தில் இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சு நிறைய முறை அவரை கொல்வதற்கெல்லாம் அனுப்பியிருக்காங்க. இதெல்லாமே வந்து கம்சனுடைய கிருஷ்ணருடைய லீலைகள் அப்படிங்கிறதுல வந்துடும். ஆக இதுதான் கிருஷ்ணர் இந்த குழந்தை கிருஷ்ணராக இருக்கிற அந்த கிருஷ்ணருடைய லீலைகள் அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த குழந்தை கிருஷ்ணர் வந்து எல்லாருடைய வீடுகள்லையுமே இருக்கணும் அப்படிங்கிறதுனால குழந்தை நம்ம கேட்ட உடனே குழந்தைகள் வந்து நீங்கள் ஆசையாக சந்தோஷமாக நீங்கள் என்ன கேட்டாலும் உடனே கொடுத்துருந்தாங்க செஞ்சுருவாங்க. ஸோ நீங்கள் வந்து அவங்கள சந்தோஷப்படுற மாதிரி நீங்கள் சின்ன சின்னதை நீங்கள் என்ன பண்ணாலுமே அந்த குழந்தை கிருஷ்ணர் வந்து நீங்கள் கேட்ட வரத்தை கண்டிப்பாக கொடுப்பாரு. அதனால் நீங்கள் உங்கள் வந்து உங்களுக்கு தேவை கேட்குற எல்லா வரமுமே, முக்கியமாக குழந்தை வரம் கேட்குறவங்க இந்த கிருஷ்ண ஜெயந்தியை தவறாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆக இந்த கிருஷ்ணருடைய இந்த கிருஷ்ண ஜெயந்தி எப்போ கொண்டாடணும், எப்படி கொண்டாடணும், ஏன் கொண்டாடணும் அப்படிங்கிற எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த உங்கள் எல்லாருக்குமே கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள் எங்களுடைய சார்பாக. நன்றி, வணக்கம்.